வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. பேய்கள் உண்மையிலே இருக்கா இல்லையா? இந்த கேள்விக்கு இப்போ வரைக்கும் பதில் கிடைச்ச பாடில்லை. ஆனால் சில வீடியோஸ் பயங்கர வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்கு, real ghost videos னு சொல்லிட்டு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Real ghost, real haunted places, real spirits, உண்மையான பேய்கள். இந்த காட்சிகள் இது மாதிரி பார்த்துருக்க மாட்டேங்க. அது இதுன்னு நிறைய கேப்ஷன்ஸை ஏந்திக்கிட்டு நிறைய பேய் சம்மந்தமான வீடியோஸை நம்ம பார்த்துருப்போம். மாதத்துக்கு ஒன்றும் இல்லைங்க, வாரத்துக்கு ஒன்று ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கும். அந்த வகையில் எப்பயோ வெளியான ஒரு வீடியோ இப்போ திரும்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த வீடியோ தான். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவோட நார்த்து பகுதியில் நடந்த ஒரு நிகழ்வு இதுன்றாங்க. அதாவது முழுசாக கட்டி முடிக்கப்படாத ஒரு கட்டடம். அந்த கட்டடத்துக்குள்ள ஒரு பெண்மணி ஒதுங்கி இருக்க மாதிரியும், அவங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கு, அந்த பேய் அந்த பெண்ணோட முகத்தை எப்படி சிதைச்சி வச்சிருக்க பாருங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பயங்கர வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்குங்க. இந்த வீடியோவோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்களேன். வீடியோ பார்த்துருப்பீங்க, ஃபேக்ட் செக் பண்ண நீங்களே ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆக்சுவலாக ஒரு சில வீடியோஸ் ஒரு சில ஃபோட்டோஸ் தான் ஃபேக்ட் செக்கு சவால் விடுக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப டீப்பாக போய் அனலைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வீடியோ பார்த்தாலே பட்டவர்த்தமாக தெரியுதுங்க, ஃபேக்கு தான் சொல்லிட்டு. வியூஸ்க்காக சில பேர் வேலைகளை பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அது போல் கிரியேட் பண்ணி வெளியிட்ட வீடியோ மாதிரி தான் என் பார்வைக்கு தெரியுது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இவங்களோட கையை பாருங்கள், இந்த கலருக்கும் அவங்க ஃபேஸ் கலருக்கும் பாருங்கள். இது இருட்டில் ஃபோட்டோகிராஃப் பண்ண மாதிரி இருக்குது. இது முழுக்க முழுக்க இருக்கிற மேக்கப் பவுடர் எல்லாத்தையும் மூஞ்சில் அப்பணும் அப்படி இருக்கும், அது மாதிரி பவுடர் போஸ்ன மாதிரி இருக்குது. இதை நிறைய ஃபில்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சும் ஃபேஸ் சேஞ்சரை வச்சும் ஈஸியாக பண்ணிட முடியும். அதை தான் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இதை எவ்வளோ பேர் நம்பி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? அதான் டு பி ஹானஸ்ட், பேய்கள் சம்மந்தமான வீடியோனால பிளர்னஸ் அதிகமாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் நம்ம தெளிவாக பார்த்துட முடியாது. ஆனால் இதில் பாருங்க, இதை படம் ஷூட் பண்ண மாதிரி அவ்வளோ கிளியர் கட்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை நம்பி பல பேரும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்களே, என்னத்தை சொல்கிறதுன்னு தெரில மக்களே. சரி ரைட்டு விடுங்க. நாம் எதுக்காக வட இந்தியா சைடு அங்கெல்லாம் போகணும், நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வாங்க. அமானுஷ நிகழ்வுகளுக்கு பேர் போன மாநிலங்களில் தமிழ்நாடு ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இது வரைக்கும் எதுவும் ப்ரூவ் பண்ணப்படலை, அதை எல்லாரும் மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம திருவண்ணாமலை உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அங்கே ஒன்றில் ரெண்டில் மக்களே அவ்வளோ அமானுஷ நிகழ்வுகள் இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. திரும்ப திரும்ப விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறேன், அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்படாத விஷயங்கள், ஜஸ்ட் அங்கே இருக்க மக்கள் பார்த்து அவங்க மூலமாக வெளிவந்த தகவல்களை மட்டும் தான் இதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. திருவண்ணாமலையில் அந்தனூர் பக்கிரிப்பாளையம் கிராமங்கள் இருக்குல்ல, அதுக்கு அருகில் செங்கம் டு பெங்களூரு சாலை ஒன்று இருக்குங்க.
இந்த சாலை பகுதிக்கு சாயங்காலம் ஆறு மணி ஆச்சுன்னா பெருசாக நடமாட்டத்தை உங்களால் பார்க்க முடியாது. மக்கள் அந்த பகுதிக்கு வர்றதே தவிர்ப்பாங்களாம். இந்த சாலையோட ரெண்டு பக்கமும் மரங்கள் அவ்வளோ அடர்த்தியாக இருக்குமாங்க. தைல மரம் இருக்குல்ல, அதுவாக இருக்கட்டும், கருவேல மரங்கள், காட்டு மரம், இது ஃபுல்லாக அடர்த்தியாக இருக்குமா. நம்ம ஈசிஆர் பக்கம் ரைடு போகிறோம் அப்படின்னாக்கா ரெண்டு பக்கமும் மரங்கள் அடர்த்தி பார்த்துட்டு போல, அதுக்கு இணையாக மரங்கள் அடர்த்தி திருவண்ணாமலையோட அந்த குறிப்பிட்ட சாலையில இருந்து அப்படி இருக்கும், அது போல ரெண்டு பக்கமும் இருக்குமா. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் அக்டோபர் பதினஞ்சாம் தேதி இந்த சாலை பகுதி சொன்ன பார்த்தீங்களா, அந்த வழியாக ஒரு கார் பயணிச்சுட்டு இருக்குங்க. அந்த கார் பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர் கோயிலில் சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு திரும்ப ஊருக்கு போயிட்டு இருக்காங்க. ஓகேவா? அப்பேற்பட்ட பயணிகள் அந்த காரில் அமர்ந்திருக்காங்க. அந்த கார் விபத்துல சிக்குது, ஏழு பேர் உயிரிழக்கிறாங்க. ஒரு விபத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் செத்து நீங்க பெருசா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த சாலை பகுதியில் விபத்து நடக்குதுன்னா அங்க பல்கா உயிரிழக்கிறவங்க எண்ணிக்கை தான் அதிகமா இருக்கும். ஏழு பேர் ஒரே விபத்துல. இதுல குழந்தைங்க, பெண்கள்னு இத்தனை பேரும் அடங்குவாங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் அதே அக்டோபர் மாசம், ஆனா இருபத்தி மூணாம் தேதி இதே பகுதியிலிருந்து கரெக்டா நூறு மீட்டர் தூரத்துல, ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் கிடையாது, அங்கேருந்து நூறு மீட்டர் தூரத்துல இன்னொரு சாலை விபத்து. எக்ஸாக்டா அந்த ஸ்பாட்னு சொல்ல முடியலனாலும் நூறு மீட்டருக்குள்ள ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட அந்த பகுதிக்கு வந்துடுது. இந்த விபத்துல எட்டு பேர் உயிரிழக்கிறாங்க. இந்த எட்டு பேருமே அசாமை சேர்ந்த தொழிலாளர்கள். ஒரே மாசத்துல ரெண்டு மிகப்பெரிய விபத்துகள். ஸோ ஒட்டு மொத்தமா பதினஞ்சு பேர் உயிரிழந்திருக்காங்க. ஒரு இடத்துல ஒரு டெத்துனாலே அங்க இருக்க ஊர் மக்கள் பல விஷயங்களை மைண்ட்ல போட்டுட்டு பயப்பட ஆரம்பிப்பாங்க. இந்த இடத்துல பேக் டு பேக் பதினஞ்சு பேர் செத்துருக்காங்க. ஸோ ஊர் மக்களுக்கு பயம் பெருசா இல்லாமையா இருக்கும். என்ன ஒரு இடத்துல பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த சாலை பகுதியில் மட்டும், குறிப்பா இந்த சாலை பகுதியில் மட்டும் அந்த இறந்து போன ஆன்மாக்கள் சுத்திக்கிட்டு இருக்குன்னு மக்கள் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் போய் சொல்லாங்க, ஆனா அந்த பகுதியில் இருக்க நிறைய பேரும் அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றாங்க. நான் இது போல இன்னைக்கு வண்டி எடுத்துட்டு போறப்ப எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு, நான் போறப்ப எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு அந்த மக்கள் ஒவ்வொருத்தரா சொல்றாங்க. ஸோ அந்த மக்கள் நம்பிக்கை எப்படி பார்த்தீங்கன்னா, பதினைந்து ஆண் மக்கள் இங்கே அலைஞ்சிட்டு இருக்கிறத அவங்க நம்புறாங்க. சரி ப்ரோ, அங்க இருக்க மக்கள் அப்படி என்னதான் சொல்றாங்க, என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா அதை இப்போ லிஸ்ட் பண்றாங்க. இந்த சுடல் காற்று இருக்குல்ல, அது திடீர்னு வீசினா எப்படி இருக்கும், அப்பேற்பட்ட ஒரு ப்ரொஜெக்ஷன் அவங்களுக்கு அங்கே ஏற்படுதுன்றாங்க. அது போல காட்சிகளை பார்த்தோன்னு சொல்லிட்டு அங்கே திடீர் திடீர்னு அலறல் சத்தம் கேட்டதாகவும் சொல்றாங்க. உருவம் ஒன்று நடமாடுதுன்னு, இது டெம்ப்ளேட்டான ஒரு விஷயம் தான். நம்ம வீடுகள்லேயே பார்த்தீங்கன்னா ஏதோ உருவனை கிராஸ் பண்ணி போகுதுன்ற மாதிரிலாம் சில பேர் சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அங்கேயும் பார்க்க முடியுது. டிரைவருக்கு கவனச்சிதறல் ஏற்படுத்துகிற மாதிரி சில விஷயங்களை எங்களால் உணர முடியுதுன்னு சொல்கிறாங்க. சில படங்களை பார்த்துருப்பீங்களே, ஒரு கார்லேயோ இல்லை டூ வீலர்லேயோ நல்லா ஸ்பீடாக வந்துக்கிட்டு இருப்பாங்க, நடு ரோட்டில் ஒரு உருவம் நிற்கிற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் ஏற்படும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா அந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். இது போல விஷயங்கள் தான் அங்கே நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நிகழ காரணமாக இருக்கிறதாவும் தங்களுக்கு இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்பட்டதாகவும் சில பேர் கிளைம் பண்ணுறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் பேக் டு பேக் இவ்வளோ விபத்துகள் ஏற்பட்ட கையோடு ஊர் முழுக்க இந்த தகவல்கள்லாம் தீயா பரவ ஆரம்பிக்குது. இது போல நானும் அங்கே பேயை பார்த்தேன், எனக்கு இது போல உணர்வு ஏற்பட்டுச்சு, அமானுஷம் அதுன்னு பல பேர் பேச ஆரம்பிச்சாங்க. இது ஊர் முழுக்க பரவி பரவி சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே அங்கே பக்கத்து கிராம மக்கள் கூட வர பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்களாம் அந்த சாலை பகுதி சார்ந்து.
மது பிரியர்கள் இருக்காங்களே, இவங்க கட்ஸ் எல்லாம் பாராட்டியே ஆகணும். ஏன்னா இந்த சாலையை கடந்து தான் அந்த டாஸ்மாக்கு போகணும். உயிரை பணயம் வச்சு பக்கத்து கிராமங்களில் இருக்கவங்க கூட இந்த சாலையை கடந்து டாஸ்மாக் போயிட்டு வருவாங்களாம். பேயாவது என்னவாவது, நான் போயிட்டு முதல்ல உள்ள தைரியத்தை ஏற்றிட்டு வந்துடுறேன்னு பல பேர் கிளம்பி போகிறாங்களாம். அவங்க மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சவங்க தைரியமாக நடமாடுறவங்க. மற்றபடி மக்களுக்கு, உள்ளூர் மக்களுக்கு பயம் பெருசாகவே இருக்குது. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இந்த விபத்துக்கெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கிட்டத்தட்ட மூன்று தாபா அங்கே இருந்திருக்காங்க. அந்த ரோட்டு கடைன்னு சொல்லுவோம்ல, அந்த சாலையோரமாக கடை போட்டிருப்போம்னா ஹோட்டல் மாதிரி தாபா, அது போல் மூணு இருந்திருக்கான். எப்போ அந்த பேய் பயம் அதிகமாகி மக்கள்லாம் அங்கே வர பயப்பட ஆரம்பிச்சாங்களோ, நிறைய வாகன ஓட்டிகள் அந்த சாலையை பயன்படுத்த பயப்பட ஆரம்பிச்சாங்களோ, அதுக்கப்புறம் அந்த தாபாக்கள் ஒன்று ஒன்றா இழுத்து மூடப்படுது. மூணுத்துல ஒன்று கூட அங்கே இல்லைன்ற நிலை ஏற்பட்டுச்சு. புதுசாக கடையை திறக்கிறது கூட அங்கே பல பேர் பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஊர் மக்கள் அவ்வளோ பய கதைகளை வெளியே சொல்லவே யார் புதுசாக அங்கே வந்து கடையை போடுவா? ஒரே ஒரு விவசாய பண்ணாங்க ஒன்று இருந்துச்சுங்க, அதையே மூட்டாங்க கடைசியில். இந்த சாலையை ஒட்டி இருக்க கிராம மக்கள் இருக்காங்களே, அவங்க வினோதமான ஒரு விஷயத்த இப்போ வரைக்கும் நம்பி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சாயங்காலம் ஆறு மணிக்கு, கரெக்டாக ஆறு மணிக்கு வீட்டில் விளக்கேற்றிடுறாங்க. இதென்ன பிரமாதம், நம்ம வீடுகளை ஏற்றுவோன்னு கேட்கலாம் நீங்கள் ஆறு மணி போல். ஆனால் நம்ம தினமாக ஏற்றுவோமான்னு கேட்டீங்கன்னா எல்லா வீடுகளிலும் நடக்காது. பட் அந்த கிராம மக்கள் தினமும் ஆறு மணி போல் விளக்கேற்றிடுறாங்களாம். பேய் பிசாசு எதுவுமே ஒரு காற்று கருப்பு வீட்டை அண்டாதுன்ற நம்பிக்கையில் இதை பண்ணுறாங்க. அண்ட் ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் வேப்பிலையை கட்டி விட்டுருவாங்களாம். இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை. ஒருத்தவங்க ஒரு விஷயத்த ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கல அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நாம் அதை முழுக்க முழுக்க பொய் வதந்தின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா ஒரு பர்சன்டேஜால் உண்மை இருக்கும், தொண்ணூத்தொம்போது இன்கேஸ் அது இல்யூஷனாக இருந்தாலும் ஒரு பர்சன்டேஜாக உண்மை இருக்கும், அதுக்கு மதிப்பு கொடுக்கலாம், அவ்வளோதான். ஆனால் பகுத்தறிய வேண்டியது நம்ம கடமை. அந்த மரங்கள் அடர்த்தியாக இருக்க பகுதின்னு சொன்ன பார்த்தீங்களா அங்கே, ஸோ மரங்கள் அடர்த்தியாக இருக்கனாலே பறவைகள் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். நிறைய பறவைகள் கீச்சு கீச்சுன்ற சத்தம் இன்னும் வினோதமான சத்தங்களை எழுப்பிக்கிட்டே இருக்கும். அதே நேரம் அந்த சாலை பகுதியில் நாய்கள் எண்ணிக்கை அதிகமாக, பறவைகள் சத்தமும் நாய்களோட ஊளையும் ஒரே நேரத்தில் கேட்குதுன்னா வித்தியாசமாக தான் இருக்கும் சவுண்டு. இவ்வளோ எதுக்கு நீங்கள் மரங்கள் அடர்ந்த ஒரு பகுதிக்கு போகிறீங்க அப்படின்னாலே, உதாரணத்துக்கு இந்த வாகமான் மாதிரி எதனா பைன் ஃபாரஸ்ட் பக்கம் போகிறீங்க அப்படின்னா அங்கே அந்த சத்தம் ஒன்று உங்களுக்கு கேட்கும், அந்த மற்ற ஜீவராசிகள் எழுப்புற சத்தம் அவ்வளோ வினோதமாக இருக்கும். சில நேரம் பூனை கத்துற சவுண்டு கூட குழந்தை ஆடுற சத்தம் மாதிரி தான் இருக்கும். இதுமாதிரி நம்மளை சுற்றி நிறைய சத்தங்கள் நமக்கு அமானுஷ சத்தங்களாக மாறிடும் மனசில். பயத்தில் நாம் இருக்கிறப்ப எதை கேட்டாலும் பயந்து தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஸோ இது போல சத்தத்தை கூட மக்கள் வினோதமான சத்தம் கேட்டுச்சு, அடரா மாதிரி கேட்டுச்சு, அடர சத்தம்னு சொல்கிறாங்களே, அது கூட பொருத்தி பார்க்க முடியுது. ரெண்டாவது விஷயம், பனி மூட்டம் அங்கே ஹெவியாக இருக்குமாங்க. ஸோ இந்த பனி மூட்டம் இருக்கிற நேரத்தில் காற்றோட விசை காரணமாக மரங்கள் ஆடினா கூட தூரத்துலேருந்து பார்க்குற ஒருத்தவங்களுக்கு உருவ ஆடுற மாதிரி தான் தெரியும். அப்படின்னா விபத்து நடக்கிற எல்லா சாலைகளையும் பேய் நடமாட்டம் இருக்குன்னு ஒரு போட போடுறான்னு வச்சுக்கோங்க. ஈசிஆர் சாலையில அப்போ என்ன சொல்லுவோம்? அங்கே போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும், பகல்லையே பகீர்னு இருக்கும், இரவுல இன்னும் பயங்கர திகிலா இருக்கும். இது போல பகுதிகளில் விபத்துகள் அதிகமாக நடக்க காரணம் என்ன தெரியுமா? நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச காரணம் அது. இதில் பூசி முழுகிறதுக்கு எதுவும் இல்லை.
போதிய வெளிச்சமின்மை தான். இரவு நேரங்களில் நிறைய பேர் ட்ராவல் பண்ணுவாங்க. அதுவும் ரோடு காலியாக இருக்குன்னு தெரிஞ்சாலே போதும், ஹை ஸ்பீடில் கிழிச்சிக்கிட்டு போவாங்க. டூ வீலரில் போனாலும் சரி, ஃபோர் வீலரில் போனாலும் சரி. அதுமாதிரி பகுதிகளில் வெளிச்சம் போதிய அளவுக்கு அவ்வளோ லைட்ஸை போட்டிருந்தாலே பெருசாக விபத்துகள் தடுக்கப்படும். ஆனால் இங்கே குறை எங்கே ஏற்படுதுன்றதை இப்போ மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இந்த திருவண்ணாமலை அமானுஷ சாலை சம்மந்தமாக பார்த்துருமா. அடுத்தபடியாக இதே திருவண்ணாமலையில் இன்னொரு சம்பவம். இந்த கலசப்பாக்கம் பகுதி இருக்குல்ல, அங்கே ஒரு அரசு குடியிருப்பகம் இருக்குங்க. இங்கே தங்கறதுக்கு உள்ளூர் அதிகாரிகள் சில பேர் பயப்படுவாங்களாம். இதுக்கு காரணம் அங்கே பேய் இருக்குது, ஒரு ஹாண்டட் பிளேஸ்ன்னு பல பேரை நம்புறாங்க. உருவம் அங்கே அடிக்கடி நடமாடுது அப்படின்னு தாசில்தார்கள் சிலருக்கே பயமாக. நம்ப முடியல. சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இதுதாங்க ஹாட் டாபிக். இதை பற்றி கலசப்பாக்கம் மக்கள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, எங்க அந்த அரசு குடியிருப்பகம் இருக்குல்ல, அங்கேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் சுடுகாடு இருக்குங்க. இந்த சுடுகாட்டில் இருந்து தான் ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் அமானுஷ உருவங்கள் இந்த அதிகாரிகள் தங்குற அந்த குடியிருப்பு இருக்க பார்த்தீங்களா, அங்கே வரும். இதனாலே அதிகாரிகள் பகலில் மட்டும் தான் அங்கே ஓய்வு எடுப்பாங்க, மற்றபடி சாயங்காலத்துக்கு மேலே அங்கே ஒருத்தர் கூட பார்க்க முடியாதுன்னு மக்கள் சொல்கிறாங்க. திருவண்ணாமலைன்னு போயிட்டா அமானுஷங்கள் நம்மளுக்கு நினைவுக்கு வருதோ இல்லையோ, சிவன் கண்டிப்பாக நினைவுக்கு வந்துடுவார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் இருக்கார்ல, அவரை மனசுல வச்சு தான் சொல்கிறேன். சில பக்தர்கள் இந்த விஷயத்தை எப்படி தெரியுமா பார்த்து சொல்கிறாங்க, திருவண்ணாமலை அப்படின்றது சிவன் இருக்கிற பூமி, அப்பே ஏற்பட்ட சிவன் இருக்கிற பூமியில பேய்கள் ஆடுறது வாடிக்கை தானே அப்படின்றாங்க. திருவண்ணாமலைன்ற பேரை மாத்தி திகில் மலையில வச்சலாம் போல இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க அடுத்து பார்க்க போறதும் அமானுஷ நிகழ்வு சார்ந்துதான். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷங்க, இந்த ஆரணி அருகில பார்த்தீங்கன்னா நெஞ்ச உரைய வைக்கிற ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு ஏழு வயசு சின்ன பையன் அடிச்சே சாகடிக்கப்பட்டிருக்காரு. அடிச்சு சாகடிச்சது யார் தெரியுமா? அந்த பையனை பெத்த தாய் உட்பட ஒரு மூன்று பெண்கள். என்ன தெரியுமா காரணம் சொன்னாங்க அவங்க? பையனுக்கு பேய் பிடிச்சிருச்சு, இதை விரட்ட முற்படும் போது தான் பையன் செத்துட்டான்னு அவங்க சொன்னாங்க. கடைசியில் கொலையாக தான் மாறிச்சது. சரி, திருவண்ணாமலையை விடுங்க, அடுத்தபடியா மதுரை வாடிப்பட்டிக்கு வாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த ஒரு சம்பவம். இந்த வாடிப்பட்டி அருகில் இருக்க ஒரு தெரு பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த வாகனங்கள் போயிட்டு வருது, மக்கள் நடந்து போகிறது, இதெல்லாம் நடக்கும். ஆனால் கிராமப்புறன்றதுனாலேயே நடமாட்டம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுக்கு அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த நூறு நாள் வேலை திட்டம் இருக்குல்ல, இதில் வேலை செய்கிற பெண்கள் அண்ட் சில நிர்வாகிகள் இவங்க அந்த பகுதியாக போயிட்டு வர்றப்ப ஒரு உருவத்தை பார்த்ததா சொல்லிட்டு பேசினாங்க. பேச்சா மட்டும் இல்லாமல் செல்போனில் அந்த உருவத்தை பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ வெளியிடவும் செஞ்சாங்க. அந்த ஃபோட்டோவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுதாங்க அந்த சாலை பகுதி. இங்கே ஒரு பிளாக்காக செங்குத்தாக ஒரு ஷேப் தெரியுதுல்ல, இதை தான் அவங்க பேன்னு கிளைம் பண்ணாங்க. ஆனால் தூரமாக வந்து பார்க்குறப்ப ஏதோ பர்தா போட்டு ஒரு அம்மா நிற்கிற மாதிரி தான் இருக்குது. அரண்டவங்கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேயின்ற மாதிரி மக்கள் இந்த விஷயத்தை அப்படி பார்த்தாங்களா, இல்லை அவங்க சந்தேகிக்கிற மாதிரி ஒரு விஷயம் அங்கே இருக்கா? என் கண்ணுக்கு ஏதோ பெருசாக தெரில மக்களே, உங்கள் கண்ணுக்காச்சும் தெரியுதான் பாருங்க. சார் ரைட்டு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம திருவள்ளூர் பக்கம் வரீங்கனாக்கா திருப்பாச்சூர் பகுதியில் ஒரு சம்பவம் நடக்குது. இது ஒரு C C T V ஃபுட்டேஜாக வெளியாக இருந்துச்சு. என்னன்னா, மல்லிகான்ற ஒரு நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி. அவங்க கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க. இவங்க எப்பவும் வழக்கம் போல வேலைக்கு போயிட்டு இருக்க நேரம் இந்த ரயில்வே ஸ்டேஷன் போயிருக்காங்க. அங்க ரயில்ல சிக்கி உயிரிழந்துட்டு இருக்காங்க. கிறிஸ்தவ முறைப்படி அவங்கள அடக்கமும் பண்ணி முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் தாங்க இவங்க தங்கியிருந்த வீட்டோட எதிர் வீட்டுக்காரர் ஒருத்தர் ஒரு CCTV ஃபுட்டேஜை வெளியிட்டார். இதுதான் அந்த ஃபுட்டேஜ். ஒருத்தவங்க நிற்கிறாங்க அந்த ரோட்ல பட்ட பகல, ஓகேவா, ஒரு கருப்பு ஷேடோ மாதிரி ஒன்று இங்கேருந்து இங்கே ட்ராவலாக இங்கே போகுது, அப்புறம் இங்கேருந்து வெளியே வருது, திரும்ப இங்கே நிற்கிது, இப்படி போகுதுன்னு ஒரு பிளாக் ஷேடோ சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. இதைத்தான் அந்த எதிர் வீட்டுக்காரர் சந்தேகமாக தெரிவித்தார். இது அமானுஷமாக இருக்கும் போல இருக்கு, அவங்க செத்து அடுத்த நாள் இது போல் அங்கே நடந்துகிட்டு இருக்காங்க அவங்க வீட்டை சுற்றி அப்படின்னா அவங்க தான் ஒருவேளை எங்கள் ஆன்மாவை சுற்றிக்கிட்டு இருக்காங்க அது இதுன்னு பல பேரும் பயப்பட ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலாக அந்த மின்னணு கருவிகள் சார்ந்தே பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் குளறுபடி ஏற்படுறது வாடிக்கையான ஒன்று தான். இது அப்படிதான் நான் பார்த்தேன். ஏன்னா அதோட மூமெண்ட்லாம் பார்க்குறப்ப கிட்டத்தட்ட அப்படிதான் இருந்துச்சு. ஏதோ மவுஸ் கர்சரை வச்சு ட்ராக் பண்ணா இருக்கும் பார்த்தீங்களா, அது போல தான் மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த CCTV ஃபுட்டேஜை பார்த்து இந்த பகுதி மக்களும் அரள ஆரம்பிச்சாங்க. அந்த டைம்ல செய்தி ஊடகங்களை பெரிய செய்தியாக கூட இதை வலம் வந்துச்சுங்க. திருவள்ளூருக்கு அடுத்தபடியா நம்ம கிருஷ்ணகிரிக்கு வாங்க. இந்த கிருஷ்ணகிரியில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் ஒரு விஷயம் நடந்துச்சு. எங்களுக்கு அப்பதான் தெரிய வந்துச்சு. ஆனா அந்த கிராமத்துல இதை அடிக்கடி முன்னெடுப்பாங்க அந்த நிகழ்வை. என்ன பண்றாங்கன்னா, இந்த கிராமத்துல எப்பப்பெல்லாம் மக்களோட மரணங்கள் அதிகரிக்குதோ, இப்போ ஒரு வருஷம் இருபது பேர் சாக வேண்டிய இடத்துல நாற்பது பேர் ஐம்பது பேர்னு சாகுறாங்கன்னா அந்த நேரம் அந்த ஒட்டுமொத்த கிராமமும் தீய சக்தியோட கட்டுப்பாட்டுல இருக்கு. ஸோ இந்த தீய சக்திகள் காரணமாக தான் மரணங்கள் அதிகரிக்குது. இதை நாம போக்குறதுக்கு ஒரு சடங்கு செய்யணும்னு சொல்லிட்டு பேயை விரட்டுறதுக்காக வினோதமா ஒரு சடங்கு இவங்க பண்றாங்க. அது எப்பேற்பட்ட சடங்கு அப்படின்றத இப்ப நீங்களே பாருங்க. கிருஷ்ணகிரி கூலியம் ஊராட்சிக்குட்பட்ட ஒம்பளக்கட்டு அப்படின்ற கிராமம். இந்த கிராமத்துல சமீப ஆண்டுகளா பார்த்தீங்கன்னா மரணங்கள் தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்காம். ஓகேவா, மரணங்கள் லிட்ரலா இருபத்தி ஓரு வருஷங்களுக்கு முன்னாடி தான் இது போல தொடர் மரணங்கள் எங்க கிராமத்துல ஏற்பட்டுச்சு. ஆனா இப்போ சடனா மரணங்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வந்துகிட்டு இருக்கு. ஸோ இருபத்தோரு வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு விஷயம், காத்து கருப்புன்ற விஷயம், இப்போ எங்க கிராமத்துல திரும்பவும் கால் தடம் பதிச்சிருக்கா மாதிரின்னு சொல்லிட்டு கிராம மக்கள் பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபிளாஷ்பேக் இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னாடி. இதுக்காக சொன்ன காரணம் இதுதாங்க. தீய சக்தி, காத்து கருப்பு, இதுங்களோட அட்டகாசம் கிராமத்துல அதிகமா இருக்கிறத நாம கிராம மக்கள் விடக்கூடாது, இதை கட்டுப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு சடங்கை பண்ணுவாங்களாம். இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடியும் இது போல விஷயத்தை அவங்க பண்ணியிருக்காங்க, இப்பயும் பண்ணியிருக்காங்க. அந்த சடங்கு படி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஊர் மக்களும் அந்த கிராமத்தையே காலி பண்ணணும். காலி பண்ணவங்க அங்கே அருகில் இருக்கிற ஒரு வனம் இருக்குங்க, ஒரு காட்டுப்பகுதி, அங்கே போயிட்டு தங்கணும். அதுக்கப்புறம் சில சடங்கு சம்பிரதாயம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப கிராமத்துக்குள்ளே வரணும். இதுதான் அந்த சடங்கு. இந்த ஒரு நாள் அவங்க வனத்துக்குள்ளே ஸ்டே பண்ணிட்டு திரும்ப கிராமத்துக்குள்ளே வராங்களே, இப்படி வந்ததுமே அந்த பேய்கள் விரட்டப்பட்டுரும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. இந்த சடங்கு அப்படியே நடந்துச்சாப்பான்னு கேட்டீங்கன்னா எஸ், அப்படியே நடந்திருக்குங்க. வீடியோஸே இருக்கு, ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். இந்த சடங்கு படி பார்த்தீங்கன்னா அதிகாலையிலேயே ஊர் மக்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. இந்த சின்னஞ்சிடிசு பொடிசு எல்லாருமே, சின்ன பசங்க பெரியவங்க எல்லாருமே ஒரு இடத்துல திரண்டுட்டாங்க. திரண்டவங்க அப்படியே சார சாரையாக வர ஆரம்பித்தாங்க. இந்த டிராக்டர்ஸில் பொருட்களை வச்சு உள்ளே கொண்டு போகிறது இந்த வேலைகளும் நிறைய நடந்துச்சு. அவங்க அப்படியே கால்நடைகளை சேர்த்து அழைச்சிட்டு வராங்க. ஆடு மாடுன்னு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வராங்க. அப்படியே வனத்துக்குள்ளே அவங்க போனதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு சடங்கா ஆரம்பிக்கிறாங்க.
ஆ ஆ வேற இருக்குது. அம்மா கடிக்குதா? ஆ போகிறோம் போகிறோம். இதெல்லாம் மாடுங்களே.
இந்த வனத்துக்குள்ளே போகிறாங்கல்ல, அவங்கள ஒரு சிலர், அதாவது சின்ன பசங்க கூட தவறுதலாக திரும்ப ஊருக்குள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் எல்லை இருக்குல்ல, அங்கே சில பேரை பாதுகாப்புக்காக நிறுத்தி வச்சிருக்காங்க.
இப்போ போ அவ்வளோதான், ஒரு ஆறரை மணிக்கு ஏழு மணிக்கு உள்ள உள்ள வருவாங்க. இப்போ.
அந்த வனப்பகுதி வேற எங்கேயும் இல்லைங்க, தென்பெண்ணை ஆற்றங்கரையோரமாக தான் அந்த வனப்பகுதி அமைஞ்சிருக்கு. இங்கே தங்குற மக்கள் வன தேவதைகள் இருக்காங்களே, அவங்கள வழிபடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கேயே சமைச்சு சாப்பிட்றது, ஊர் மக்கள் எல்லாம் ஒரே இடத்துல இருந்து பேசுறது, சிலம்பம் போன்ற விளையாட்டுகள் விளையாடுறது, இது போலவும் நிறைய விஷயங்களும் பண்ணியிருக்காங்க.
ஸோ அதிகாலையில் ஆரம்பிச்சு இந்த சடங்கு அப்படின்றது இதுக்கப்புறம் இவ்வளோ விஷயங்கள் நடந்துருச்சு. இதெல்லாம் நடந்து சூரிய அஸ்தமனம் ஆகுதுல, அதுக்கு பிற்பாடு இந்த கிராம தெய்வங்களை அவங்க வணங்குறது மண்டுமாரி, முத்துமாரி, செல்லிமாரி இது போல தெய்வங்களை மனசுல நினச்சிக்கிட்டு கரகம் எடுத்துக்கிட்டு அந்த வானத்திலிருந்து மக்கள் அப்படியே சாரசாரியா கிராமத்தை நோக்கி வராங்க. இந்த ஊர் எல்லையை வந்தவங்க அடைஞ்சதுமே இந்த கோழி, ஆடுகள் இதெல்லாம் பலியிடுறாங்க. ஏன்னா இது போல உயிர் பலி கொடுத்தாதான் அங்கிருந்து பேய் பிசாசுலாம் கிராமத்தை விட்டு போகும் அப்படின்னு அந்த மக்கள் நம்புறாங்க.
கோழி கோழி.
சரிப்பா, சடங்கு இதோடு முடிஞ்சிருச்சான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க, லாஸ்ட் ஒரே ஒரு ஸ்டெப் இருக்கு. அதாவது கிராம மக்களோட வீடுகள் இருக்குல்ல, அங்கே தீபத்தை ஒளிர வச்சு அதுக்கு பிறகுதான் அவங்க வீட்டுக்குள்ளேயே நுழையிறாங்க. இந்த சடங்கு முழுமையாக முடியறதுக்கு முன்னாடி யாரும் வீட்டுக்குள்ளே போகக்கூடாது சொல்லிட்டு தான் தீபம் ஏத்துறத அவங்க கடைசியான ஸ்டெப்பாக வச்சிருக்காங்க. அதுவும் நடந்துச்சு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியது நீங்கள் தான். பேய்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். இதில் யாரை வந்து நீ நம்பணும் நம்பக்கூடாது அப்படிலாம் சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை. ஆனால் பகுத்தறிதல்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை டாமினண்ட்டாக பிடிச்சிங்க, அதை மட்டும் விட்டுறவே விட்டுறாதீங்க. பகுத்தறிவு மட்டும் உங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சுன்னா போகிறவரெல்லாம் ஈஸியாக உங்களை ஏமாத்திட்டு போயிட்டே இருப்பான். பகுத்தறிவு எவ்வளோ முக்கியம் அப்படின்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இதை இதுக்கப்புறம் நீங்கள் எந்த விஷயம் பார்த்தாலும் அதில் அப்ளை பண்ணுங்கள். மற்றபடி உங்கள் நம்பிக்கை உங்களுக்கு பெருசு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.